வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. உதவி உலகை விட பெரியதா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சமீபத்தில் என்னுடைய வகுப்பு தோழர், பள்ளிக்கால நண்பர், அவருடைய மகனுடைய திருமணத்திற்கு நானும் துணையாரும் சென்றிருந்தோம். திருமண நிகழ்ச்சியை முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்களை சொல்லி புத்தகம் பரிசாக வழங்கிட்டு உணவு அருந்திட்டு கிளம்பும் பொழுது அந்த நண்பரை சந்தித்தேன். அப்படி அவசர அவசரமாக நடந்து சென்றார். ஏங்க ஏங்க சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே போனார். ஏங்க என்னங்க இப்படி பதட்டமாக ஓடுறீங்க அப்படின்னு கேட்டேன். கார் சாவியை எங்கேயோ வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படியா, என்னங்க இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாங்க, அதனால தான் நான் உங்களை சரியாக கண்டுக்காமல் கூட போயிட்டுருந்தேன். நான் அவசரமாக வந்து நானும் என் துணைவியாரும் ரயில் நிலையத்துக்கு போய் நாங்கள் ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு படபடப்போடு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், நாங்கள் அந்த ஸ்டேஜுக்கு மண மேடைக்கு போகும் பொழுது ஒரு சாவி அங்கே இருந்துச்சு, மணமேடையில் ஒரு ஓரமாக இருந்துச்சு, வாங்க உங்களுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அழைச்சிக்கிட்டு போய் அந்த சாவியை காட்டினேன். ஆமாங்க, இது என்னோடய சாவி தான், இது எப்படி இங்கே வந்துச்சுன்னே தெரில. நான் மணமேடைக்கு போகும்போது அந்த மொய் கவர் எடுத்தேன், அன்பளிப்பு கவர், அப்போ எதுவும் தவறி விழுந்திருக்கும் போல இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப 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 நன்றிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நீங்கள் வந்து இந்த உதவி செய்யலை அப்படின்னு சொன்னால் என்னுடைய பயணத்திட்டம் கெட்டு போயிருக்கோம், நான் சென்னை போவது தடைப்பட்டு போயிருக்கோம், பெரிய சிக்கலாகி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய கைகளை பிடித்து ரொம்ப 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 நன்றிங்க அப்படின்னு சொல்லி அவர் நன்றி தெரிவித்து மகிழ்ச்சியோடு விடைபெற்று சென்றார். ஆக நாம் செய்த உதவி சிறிது தான், ஒன்றும் பெரிய உதவி இல்லை. ஆனால் அந்த உதவி செய்த நேரம் அது வந்து முக்கியம். அவர் வந்து அவசர அவசரமாக கிளம்பி புகை வண்டி நிலையம் போயிட்டு புகை வண்டியை பிடிக்கணும். அந்த நேரத்தில் நாம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து உதவி செஞ்சுருக்கிறோம். அதைத்தான் அவர் நினச்சி பார்க்குறார். ஆக உதவி செய்யறது காலத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய மதிப்பு மாறும். ஐயன் திருவள்ளுவர் அதான் சொல்கிறார். அதிகாரம் 11 செய்ந்நன்றி அறிதல், குறள் எண் 102. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. நீங்கள் செய்த உதவி சிறியது என்றாலும் அந்த உதவி செய்த நேரம் காலத்தை உணரும் பொழுது அது இந்த உலகை விட பெரியதாக தோன்றும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். ஆக உதவி செய்கிறது அப்படிங்கிறது எல்லோருமே செய்வாங்க. ஒரு பொருளை கீழே போச்சுட்டா இந்தாங்க உங்கள் பொருள் எடுத்து கொடுப்பாங்க, நன்றிங்க சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அதே பொருள் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு அவசர காலத்தில் அப்படிங்கும் பொழுது அது மிகவும் மதிப்புடையதாக அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலம் நம்ம சிந்திக்கிறோம். அப்படி தான் நேற்றைக்கு முதல் நாள் நண்பருடைய நான் கார் சாவியை எடுத்து கொடுத்தது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் தக்க சமயத்தில் செய்த உதவியாகவும் இருந்தது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அவருக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் மகிழ்ச்சி. அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் கூடுதல் மகிழ்ச்சி. இந்த காணொளி மூலமாக அந்த மணமக்கள் அவர்களுக்கும் உங்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இந்த குறள் சிந்தனை தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.